அனைவருக்கும் மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவரின் அன்பான வணக்கம். இன்றைய நாள் 10/6/2024 திங்கட்கிழமை. இன்றைக்கு காலையில் மதுரை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலக வளாகத்தினுள் அமைந்திருக்கும் ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்திற்கு மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் அலுவலக பணிகள் பார்ப்பதற்காக சென்றிருந்தார். அப்பொழுது வழக்கம் போல் மதுரை மாநகர் கிளை தலைவர் நடராஜன் மற்றும் சங்க அங்கத்தினர்கள், ஆஃபீஸ் பேரர்ஸ், அதேபோல் மதுரை மாவட்ட மையத்தின் மாவட்ட தலைவர் மற்றும் மாவட்ட துணைத் தலைவர் திரு we. Jayaraman ஆகியோர் அங்கே ஒருமித்து கலந்துரையாடி கொண்டிருந்த நேரத்தில் இந்த பட்டா உள்ளிட்ட ஆன்லைன் சான்றிதழ் முறைகேடுக்காக சிறப்பு ஆய்வுக்கு 14 சிறப்பு அலுவலர்களை அரசாங்கம் நியமிச்சிருக்கிற என்ற தகவலை மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்க தலைவர் அனைவருக்கும் தெரிவித்தார். ஆமாம் சார், நாங்களும் தினமலர் நாளிதழில் பார்த்தோம் சார், அது 29/5/2024 தேதி பேப்பரில் வந்துருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. இது அரசாங்கம் அறிவிச்சிருக்கிறது தினமலர் பேப்பரில் வந்தது லேட்டு போல். நமது மதுரை வடக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் 27ஆம் தேதியே அதுக்குன்னு நியமிக்கப்பட்ட சிறப்பு அலுவலர், அதை வடக்கு தாலுகாவில் அதிகாரி ஆய்வு என்ற தலைப்பிலே 28ஆம் தேதி பேப்பரில் தினமலர் நாளிதழில் இது வெளிவந்திருக்கு. தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மைத்துறை இயக்குனர் ராமன் நேற்று, அதாவது 27/5/2024 மதுரை வடக்கு தாலுகாவில் ஆய்வு நடத்தினார் அப்படிங்கிற செய்தி இது ஏற்கனவேயும் காணொலி வாயிலாக அனைவருக்கும் தெரிவிக்கப்பட்டது. 29ஆம் தேதி பேப்பரில் தான் ஆஃபீஸர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்கங்கிற செய்தி சென்னையில் வெளியிடப்பட்ட செய்தி மதுரை தினமலர் நாளிதழுக்கு 2 நாள் தாமதமாக கிடைத்து அது வெளியாகி இருந்தது. அதுக்கு முன்கூட்டியே அதுக்குன்னு நியமிக்கப்பட்ட அலுவலர் மதுரை வடக்கு தாலுகாவில் அதிகாரி ஆய்வு என்ற விதத்தில் அவர் அந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறதெல்லாம் பார்த்துருக்கிறார் போல். வருவாய்த்துறையில் ஆன்லைனில் சான்றிதழ்கள் விண்ணப்பம், பட்டா மாறுதல்கள், நிலம் உதவித்தொகை தொடர்பான விண்ணப்பங்கள் எந்த அளவு உடனுக்குடன் தீர்வு காணப்பட்டுள்ளன அப்படிங்கிறத சரிபார்க்கறதுக்காக வந்த ஆஃபீஸர், அவர் பேர் ராமன், தமிழ்நாடு பேரிடர் மேலாண்மைத்துறை இயக்குனர் ராமன் அவர்கள் தான் பார்வையிட்டிருக்கிறாங்க. பார்வையிட்டு அந்த செக்ஷன்லாம் செக் பண்ணியிருப்பாங்க போல் தெரியுதுங்க. இது இந்த மாதிரிலாம் வந்திருக்கு சார், எல்லோரும் இனிமே எதுக்காகவும் நீங்கள் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட்டோ பெர்த் சர்டிஃபிகேட்டோ இல்லை பட்டா மாறுதலோ சப்டிவிஷனோ எதுனாலுமே இசேவை மையத்தின் மூலமாக பெட்டிஷனை கொடுத்துட்டு நீங்கள் உண்டான டாக்குமெண்ட்ஸையும், அது என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்களோ அவ்வளோ சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ், உங்களோட கிளைம் எந்த வகையில் இருக்குங்கிறதுக்கு supporting documents full and full சரிவர கொடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மாதிரி இசேவை மையத்தின் மூலம் வரக்கூடிய இந்த விண்ணப்பங்கள் சரியான முறையில் வந்து வழிநடத்தப்படுகிறதா, உரிய முறையில் அவர்களுக்கு தீர்வு கண்டு அவர்களுக்கு பட்டா வழங்கப்பட்டதா, இல்லை அனாவசியத்துக்கு ஏதாவது ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்களா என்ற விதத்தில் அலுவலர்கள்லாம் வந்து ஆய்வு நடத்துறதுக்கு ஆஃபீஸர்ஸ் அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை சொன்ன உடனே மதுரை மாநகர் கிளையில் தலைவராக துணைத் தலைவராக இருக்கிறவர் வந்தார். சார், ஆமாம் சார், நானும் இந்த மாதிரி தான் ஒரு லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட்டுக்காக போட்டிருந்தேன். நான் எல்லா டாக்குமெண்ட்ஸு எதெல்லாம் தேவையோ அவ்வளோ டாக்குமெண்ட்ஸையும் இசேவை மையத்தின் மூலமாக அனுப்பியிருந்தேன். அனுப்பியிருந்து ஒரு 2 நாள் 3 நாள் கழித்து அங்கேருந்து ஆர்ஐ ஆஃபீஸ்லேருந்து என்னை கூப்பிட்டாங்க. மதுரை வடக்கு தாலுகா ஆர்ஐ ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு, சார் நீங்கள் இந்த மாதிரி லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட் கேட்டிருக்கீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆமாம், நான் கேட்டிருக்கிறேன், எல்லா சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறேன், என்னென்ன தேவையோ அவ்வளோ டாக்குமெண்ட்ஸையும் வச்சு தான் இசேவை மையத்தின் மூலமாக அனுப்பி வைத்துள்ளேன். என்ன விஷயம்னு கேட்டிருக்கிறார் அவர். அந்த மாவட்ட, அதாவது மதுரை மாநகர் துணைத் தலைவர், ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தின் துணைத் தலைவர் கேட்டிருக்கார், எதுக்காக நீங்கள் கூப்பிடுறீங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. இல்லை சார், உங்களை விசாரிக்கணும், நீங்கள் வரணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. நான் ஏன் விசாரிக்கணும்? இசேவை மையத்தில் கொடுத்தா ஆவணங்கள்லாம் சரியாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் நான் என்ன கேட்டிருக்கிறேனோ அந்த சர்டிஃபிகேட் கொடுக்க வேண்டியது தானே உங்களோட கடமை. நீங்கள் எதுக்கு என்னை வர சொல்லியிருக்கீங்க? நான் எதுவும் டாக்குமெண்ட்ஸில் சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸோ இல்லை நான் கொடுத்த விண்ணப்பத்தில் எதுவும் கோளாறு இருக்கா எல்லாம் கேட்டிருக்காரு. அதெல்லாம் இல்லை சார், நாங்கள் விசாரிக்கணும் உங்களை அப்படின்னு இருக்கிறாங்க. எங்களை விசாரிக்கிறதுக்கு ஒன்றும் சங்கதியே இல்லையேங்க. அந்த சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட்ஸு அந்த அப்ளிகேஷனுக்கு தேவையான எல்லா ஆவணங்களையும் நான் இசேவை மையத்திலே கொடுத்து அதுவும் உங்களுக்கு ஃபார்வர்டாகி எனக்கு ரெசிப்ட் கொடுத்துருக்குறாங்க. எனக்கு தேவை வந்து சான்றிதழ் தான், அதாவது லீகல் ஹேர்ஷிப் சர்டிஃபிகேட் நான் கேட்டிருக்கேன், அது மாத்திரம்தான் எனக்கு வரணும். இல்லை சார், நீங்கள் கண்டிப்பாக நேரடியாக வந்து ஆஜராகணும். மதுரை வடக்கு தாலுகாவில் ஒரு ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் கேட்டிருக்கிறாங்க. கேட்ட உடனே இவர் அதெல்லாம் முடியாது, நான் ஏற்கனவே கலெக்டர் ஆஃபீஸ்க்குள்ளே தான் இருக்கக்கூடிய ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத்தில் துணைத் தலைவராக பணியாற்றி வருகிறேன். மதுரை மாநகர் கிளையின் துணைத் தலைவராக நான் பணியாற்றி வருகிறேன். தவிர நான் வந்து ஒரு வணிக வரித்துறையிலே சிடிஓவாக இருந்து ரிட்டையர் ஆனவன். எனக்கு எல்லா சர்டிஃபிகேட்ஸ் அதெல்லாம் கொடுக்குறதுக்கு என்னென்ன தேவைங்கிறது தெரிஞ்சதுனால தான் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருந்துருக்கிறேன். அப்புறம் எதுக்கு எனக்கு என்கொயரி கூப்பிட்றீங்க? என்கொயரிக்கெல்லாம் நான் வர முடியாது. முடிஞ்சால் நீங்கள் வந்து என்ன என்கொயரி பண்ண, நான் அப்ளிகண்ட்டு, எனக்கு தேவைன்னா நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிக்கிறீங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்னோன்னே, என்ன சார் இப்படி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பாருங்கள், எனக்கு வந்து நான் சர்டிஃபிகேட் கேட்டிருக்கிறேன் இசேவை மையத்தின் மூலம், எனக்கு ஒரு வாரத்துக்குள்ளே சர்டிஃபிகேட் வரலைன்னா நான் உயர் அதிகாரியிடம் கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படிங்கிறதாக அவர் சொல்லியிருக்கிறாரு.
அவங்க கொஞ்சம் பார்த்துட்டு 2-3 தடவை ஃபோன் பண்ணிவிட்டு கடைசியில், இல்லை சார் நாங்கள் உங்களை விசாரிக்கிறதுக்கு வீட்டுக்கு வர்றோம், நீங்கள் ரெடியாக இருங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல் தெரியுது. அவர் இல்லை நான் ஆஃபீஸ் கூட போகலை, நான் ரெடியாக தான் இருக்கிறேன் அப்படின்னு கடந்த வியாழக்கிழமை அன்று அவர் தயார் நிலையில் இருந்துள்ளார். ஆனால் சம்மந்தப்பட்ட ரெவன்யூ இன்ஸ்பெக்டரோ விஓவோ வீட்டுக்கு வந்து அவர் வீட்டுக்கு வந்து யாரும் விசாரிக்கிறதுக்கு வரலையாம். அப்புறம் 2 நாள் கழித்து பார்த்தா இவர் சொல்லியிருக்காரு, நீங்கள் கொடுக்கலன்னா நான் மேலதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சொன்ன உடனே 2 நாள் கழித்து அவர் முகவரிக்கு இமெயில் மூலமாக அந்த சான்றிதழ் வழங்கப்பட்டு விட்டது என்ற தகவல் குறுஞ்செய்தியாக அவருக்கு SMS மூலம் வரப்பெற்றிருக்கிறது. அதை போய் அவர் உடனே டவுன்லோட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கிறார். பாருங்கள் சார், நான் கேட்டதுக்கு வந்து நீங்கள் என்கொயரிக்கு வரத்தான் வேணும்னு சொன்னாங்க. இல்லை இல்லை, நான் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் கொடுத்த பிறகு நான் ஏன் என்கொயரிக்கு வரணும்? உங்களோட கடமை அப்ளிகேஷன் போட்டவங்க சரியாக இருக்கான்னு பார்த்துக்கிட்டு என்ன சர்டிஃபிகேட் கேட்டிருக்கோமோ அதை கொடுக்க வேண்டியதானே உங்களோட கடமை. நான்லாம் வர முடியாது, நான் வந்து இந்த நிலையில் இருந்து ரிட்டையர் ஆனவன். தவிர நான் தற்பொழுது கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளேயே ஓய்வு பெற்றவர்கள் சங்கத்தில் மதுரை மாநகர் கிளையின் துணைத் தலைவராக வேறு பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் ரெண்டாம் பட்சம். நான் கேட்குற அப்ளிகேண்ட் சாதாரண குடிமகன்ன்ற முறையில் நான் கேட்டிருக்கிறேன், கொடுக்க வேண்டியதானே நீ உங்கள் கடமை. சொன்னதன் பேரில் அவங்க திருப்பி திருப்பி 2 தடவை வர சொல்லி கடைசியில் இவர் நான் மேலே இடத்துக்கு கம்ப்ளைண்ட் பண்ணுவேன்னு சொன்ன பிறகு சான்றிதழ் ஆட்டோமேட்டிக்காக என்ன செஞ்சுருக்கிறாங்க, அவருக்கு SMS மூலமாக சான்றிதழ் வழங்கப்பட்டு விட்டது என்ற ஒரு அருமையான செய்தி இன்று அவருக்கு வரப்பெற்று விட்டதாக தெரிவித்தார். இது ஒரு அருமையான செய்தி. இதே முறையில் எல்லாருமே யார் வந்து இ-சேவை மையத்தின் மூலமாக என்னதுக்காக நம்ம அப்ளிகேஷன் கொடுக்குறோமோ அது வந்து 26 சான்றிதழ் வந்து வட்டாட்சியர் மூலமாக வழங்க வேணும் என்று இருக்கிறது. ஏன்னா பட்டா மாறுதல், சப்டிவிஷனு, மற்றபடி school community certificate, legal heirship certificate, ஏகப்பட்ட சர்டிஃபிகேட் இருக்குது. இந்த சர்டிஃபிகேட் கொடுக்குறதுக்கெல்லாம் நம்ம வந்து பேசிக்காக அதுக்கு என்ன தேவையோ அது பூராத்தையும் இ-சேவை மையம் மூலமாக ஃபார்வர்ட் பண்ணிட வேண்டியது. அதுக்கு வந்து ஒரு அக்னாலஜ்மெண்ட்டு ஸ்லிப் வேறு இ-சேவை மையத்தில் கண்டிப்பாக அந்த அப்ளிகண்ட்டுக்கும் கொடுத்துருவாங்க. For which they will collect some amount. ஒரு 50 ரூபாயோ 60 ரூபாயோ அதை அனுப்புறதுக்கு உண்டான அரசாங்கம் நிர்ணயித்த தொகையை இ-சேவை மையம் மூலமாக வாங்கிக் கொள்வாங்க. In turn that will be forward to the concern officer, concern tahsildar யாருக்கோ அவங்களுக்கு அதை வந்து இமெயில் மூலமாகவே அனுப்பிச்சி விட்ருவாங்க. ஸோ அவங்க வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் அவங்க அனுப்பவே மாட்டாங்க, அப்ளிகேஷனை அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க இ-சேவை மையத்தில். அப்படி இருக்கும்போது இவர் வேணும்னே விதண்டாவதம் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாம் ரைட்டாக தான் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகு ஆட்டோமேட்டிக்காக சர்டிஃபிகேட் வந்துருச்சு. ஒருவேளை மேலதிகாரிகள்லாம் தாலுகா அலுவலகத்துக்கெலாம் வந்து ஆய்வு பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை தெரிந்து இந்த சர்டிஃபிகேட் கேட்டதன் பேரில் உடனடியாக அவர் நேரடியாக அப்பியர் ஆகாமல் சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டதோ என்னவோ தெரியவில்லை. அது இன்றைக்கி ஆஃபீஸில் இருக்கும்போது சொன்னார். அவர் பேர் சீனிவாசன், கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக இருந்து ரிட்டையர் ஆனவர். மதுரை மாநகர் கிளையில் துணைத் தலைவராக பணிபுரிந்து வருகிறார். அவர் ஓய்வு பெற்ற அலுவலருக்கு தேவையான இந்த பென்ஷனர்ஸ் யாராவது என்ன முறை தெரியல அப்ளிகேஷன் போடுறதுக்குன்னு சொன்னால் அதுக்கு உதவி பண்ணுறதுக்கு உண்டான ஒரு பணிகளை அவர் மேற்கொண்டு வருகிறார். மற்றபடி மூத்தோர் குரல் சந்தாதாரர்கள் ஆக்குவதற்கும் அவர் பெரும் முயற்சியும் எடுத்து வருகிறார். அதுக்கு உண்டான சலான் போக்குவரத்து ஃபில்லப் பண்ணுறது எல்லாம் இது பூரா அவர் இருந்துக்கிட்டு ஒரு ஹானரரி சர்வீஸாக பண்ணிகிட்டு இருக்கவர்கிட்ட போய் இந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப கோவம் வந்து கடைசியில் சான்றிதழ் வந்து ஆட்டோமேட்டிக்காக வழங்கிட்டாங்கங்கிற செய்தி. இது போன்ற ஒரு நிகழ்வு தான் சாதாரண குடிமக்களுக்கும் பொருந்தும் என்பதற்காகத்தான் இந்த காணொலி வாயிலாக அனைவருக்கும் இந்த தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இதுக்காக வந்து எல்லோரும் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல வரல. இந்த மாதிரி ஆஃபீஸர்ஸ்லாம் போட்டு செக் பண்ணுறாங்க அப்படிங்கிற நிலைப்பாடு வந்ததுனால அந்த சான்றிதழ் இஷ்யூ ஆச்சோ, இல்லை ஆட்டோமேட்டிக்காக இவர் வந்து சொன்னதன் பேரில் நான் என்கொயரிக்கு வர முடியாது, நான் தான் எல்லா சர்டிஃபிகேட்டும் கொடுத்துருக்குறேனே அப்படிங்கிற பேரில் இஷ்யூ ஆயிடுச்சோ என்னங்கிறது தெரியாது. எனிவே ஒரு வாரிசு சான்றிதழ் இவ்வளோ அட்டம்ப்ட்டுக்கு பிறகு இலகுவாக இமெயில் மூலமாக, அதாவது மின்னஞ்சல் மூலமாகவே அவருக்கு இன்று வரப்பெற்று விட்டது என்ற தகவலை இன்று அலுவலகத்தில் வந்து மாவட்ட தலைவரிடம் தெரிவித்தது ஒரு மகிழ்ச்சிக்குரிய செய்தியாக தெரிந்தது. இதே போன்ற முறையில் நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம டெத் சர்டிஃபிகேட் கேட்குறோமா, இல்லை வேறு நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறோமா, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் கேட்குறோமா, 26 வகையான சான்றிதழ்கள் எல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. 29ஆம் தேதி பேப்பரில் எல்லாமே மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது தமிழக அரசின் வருவாய்த்துறை சார்பில் ஜாதி, இருப்பிடம், வருமானம், முதல் பட்டதாரி, வேளாண் வருமானம், வாரிசு, பட்டா, பட்டா பெயர் மாற்றம் உட்பட 26 வகையான சான்றிதழ்கள் ஆன்லைன் வழியே வழங்கப்படுகின்றன. இதுக்கு தான் அரசாங்கம் உத்தரவு போட்டு கிட்டத்தட்ட அது 7-8 வருஷம் ஆச்சு. நடைமுறையில் அது சாத்தியப்படுதா அப்படிங்கிறது அதை நம்ம சொல்கிறதுக்கு இல்லைங்க. ஆனால் என்கொயரிக்காக வரணும் அப்படின்னு போட்டு அலைக்கழிவு பண்ணுறதாக அதே செய்தியிலே இருக்குது. தினமலர் செய்தியிலே 29/5/2024 தேதி பேப்பர்லேயே எல்லா விவரமும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி அலைக்கழிவு பண்ணுறாங்க, இல்லாட்டி ரிஜெக்ட் பண்ணிட்டு விட்டுருக்குறாங்க, அதுக்காகத்தான் ஸ்பெஷல் ஆஃபீஸர்ஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொன்ன பிறகு அது காரணமோ இல்லை நார்மல் கோர்ஸில் இவர் கமர்ஷியல் டேக்ஸ் ஆஃபீஸராக இருக்கிறேன், நான் எல்லா ரெக்கார்ட்ஸும் கொடுத்துட்டேன், எனக்கு வந்து நீங்கள் கண்டிப்பாக வழங்கித்தான் ஆகணும், இல்லாட்டா மேலிடத்துல கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன்னு சொன்னதுனால கொடுத்தாங்களோ என்னவோ தெரியாது. இதே முறையில் அனைவருமே, அதாவது கம்ப்ளைண்ட் பண்ணணுங்கிற காரணத்தை சொல்ல வரல, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கொடுத்து ஆன்லைனில் கொடுத்துட்டிங்கன்னா இசேவை மையத்தின் மூலமாக உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சர்டிஃபிகேட் கொடுக்கறதுக்காக தான் அரசாங்கம் இந்த உத்தரவெல்லாம் பிறப்பித்து அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற முறையிலே அதிகாரிகளை ஒரு வகையில் அவங்க வந்து செயல்படுத்தும்படி செல்கிறார்கள். அதை மீறி இருக்குங்கிற போது நம்ம கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒன்றும் எந்த விதமான தயவுதாட்சணியுமே காண்பிக்க வேண்டியதில்லை. நாம் யாரிடம் இது பற்றி முகாந்திரம் அளிக்க வேண்டும், அதாவது மேல்முறையீடாக செய்ய வேண்டுமோ அதை மேல்முறையீடாக செய்து நாம் பெற்றுக்கொள்ளலாம். உடனடியாக கொடுத்துருவாங்க. யாரும் வந்து இந்த மாதிரி நேச்சருக்கு போயிட்டாங்கன்னு சொன்னால் நம்ம சைடில் ஏதாவது டிஃபெக்ட் இருந்தால் தான் அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணுறதுக்கு அர்த்தம். அப்படியே ரிஜெக்ட் பண்ணாலும் என்ன தேவையினால் ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்கன்ற காரணத்தை அவர்கள் சொல்லி ஆக வேண்டும். அப்படி ரிஜெக்ட் பண்ணதை வச்சுக்கிட்டு நம்ம மேல்முறையீடு செய்யலாம் என்ற தகவலை சொல்லி இன்று ஒரு வாரிசு சான்றிதழ் வழங்குவதற்குண்டான ஆன்லைனில் இசேவை மையத்தின் மூலம் கொடுக்கப்பட்ட ஒரு விண்ணப்பம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற ஒரு செய்தியை அனைவருக்கும் தெரிவிப்பதற்காகத்தான் காணொலி வாயிலாக இந்த செய்தி அனைவருக்கும் தெரிவிக்கப்படுகிறது என்பதை சொல்லி அமைவது மதுரை மாவட்ட ஓய்வு பெற்ற அலுவலர் சங்கத் தலைவர். அனைவருக்கும் வணக்கம். இதே முறையை அனைவரும் பின்பற்றலாம் என்பதையும் இவர் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றார். வணக்கம்.